என்ன பவித்ரா இது? நீ காணும்னது இங்க எல்லாரும் கதி கலங்கி போய் நிக்கிறோம் தெரியுமா?
தங்கச்சிமா, நல்ல வேளை பவித்ராவை பார்த்து கூட்டிட்டு வந்துட்டீங்க. நீங்க வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிருந்தா கூட உங்க ரெண்டு பேரையும் தேடி நாங்க வந்திருப்போம்.
நீங்க எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. என்னால தானே இந்த சிரமம்.
இல்ல, நானும் அவளை இதே கேள்வியை தான் கேட்டேன். உன்னால எல்லாருக்கும் எவ்ளோ பிரச்சனைன்னு. சரி விடுங்க, பாவம் அவளே களைச்சு போய் வந்திருக்கா.
இல்ல பொன்னி, போன இடத்துல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்ததுன்னா என்ன பண்றது சொல்லு?
அது கரெக்டு தான் நீ. சரி விடுங்க, அதான் திரும்ப வந்துட்டா இல்ல, அவளே களைப்பா இருப்பா. பவுனு, சாப்பாடு ரெடி தானே?
ஆ, எல்லாம் ரெடியா தான் இருக்கு பொன்னி.
சரி வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடலாம், டைம் ஆயிடுச்சு.
ம் சரி.
வா.
சரிம்மா.
இருங்க, வாங்க.
பொன்னி,
ம்,
அந்த பவித்ரா யாரு? உனக்கு அந்த பொண்ணுக்கு என்ன சம்பந்தம்?
அவளுக்கு ஒண்ணுன்னா நீ அப்படியே துடிச்சு போற.
என்னங்க இப்படி கேக்குறீங்க?
வேற வேற எப்படி கேட்க சொல்ற? அவளை காணோன்னு எல்லாரும் வந்து சொன்ன உடனே உன் முகத்தை நான் பார்த்தேன். என்னமோ உன்னால தான் காணா போன மாதிரி நீ அப்படி தவிக்கிற. எதுக்கு உனக்கு அப்படி தவிப்பு?
என்னங்க இது இப்படிலாம் கேள்வி கேக்குறீங்க? வீட்ல ஒரு பொண்ணு காணாம போனா பதட்டப்பட மாட்டோமா? அந்த மாதிரி தான் பதட்டப்பட்டேன்.
எல்லாரும் பதறுவாங்க, ஆனா நீ அப்படியே துடிச்சு போயிட்டியே. நம்ம குடும்பத்து ஆளுங்களுக்கு தவிர நீ துடிச்சு போனதை இப்பதான் நான் பார்க்கறேன். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்தே ஓடி ஓடி அவளுக்காக வேலை செய்யற. அந்த பொண்ணும் உங்ககிட்ட ரொம்ப பாசமா இருக்கா. எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
கடவுளே, எப்படி இவர் கரெக்டா கண்டுபிடிச்சாரு? ஐயோ, இவர்கிட்ட இப்ப நான் என்னன்னு சொல்றது?
கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஏதாவது எனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறியா? கேட்கறேன்ல, சொல்லு பொன்னி.
என்னங்க நீங்க சந்தேகப்படுற மாதிரி கேக்குறீங்க? நான் உங்ககிட்ட என்ன மறைக்க போறேன்? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல பொன்னி, உன் கண்ணு பொய் சொல்லாது. ஏதோ ஒரு விஷயத்த எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீ மறைக்கிற.
இல்லையே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. பவித்ரா நம்ம வீட்டுல தங்கி இருக்கிற பொண்ணுங்க. திடீர்னு இப்படி அவ காணாம போயிட்டானா, அதுவும் அவளை நாம தான் கூட்டிட்டு வந்திருக்கோம். புது ஊர்ல வயசு பொண்ணு காணாம போனானா பதட்டப்பட மாட்டோம். அதுவும் நிறைய நியூஸ் எல்லாம் கேட்குறோம், அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. பயமா இருந்தது, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு. அந்த பதட்டத்துல தான் அப்படி நடந்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க.
அதுக்காக மட்டும்தான் நீ பதறினியா?
என்னங்க? ஆமா ஏங்க, நான் நிஜமா தாங்க சொல்றேன். இப்போ நம்ம வீட்லயும் 2 வயசு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி காணாம போனா நம்ம சும்மா வேடிக்கையா பார்த்துட்டு இருப்போம். தெரிஞ்சதும் பதட்டப்பட மாட்டோம். அதான் பாவங்க அந்த பவித்ரா பொண்ணு, அதனாலதான் கொஞ்சம் பதட்டமாயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏதேதோ சொல்ற பொன்னி, ஆனா இது எதையும் என்னால் ஏத்துக்க முடியல. எனக்கு எதுவும் சரியா படல.
அதான் இப்பெல்லாம் நான் எது பண்ணாலும் உங்களுக்கு சந்தேகம் வருதே, கோவம் வருது, எரிஞ்சு எரிஞ்சு விழறீங்க. இப்ப கூட இந்த விஷயத்துல அதனாலதான் உங்களுக்கு அப்படி தோணியிருக்கு.
அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஜோசியர் விஷயத்தில் ஆரம்பிச்சது அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் யாரை நம்புறது யாரை சந்தேகப்படுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஓ, அப்ப இன்னும் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரல, அப்படிதானே?
என்ன பொன்னி அப்படி சொல்ற? உன்னை நம்பாம வேற யாரை நம்ப சொல்ற? நீதானே என் நம்பிக்கையே.
உங்களோட அந்த நம்பிக்கையை என்னால காப்பாற்ற முடியாம போயிடுச்சேங்க. எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் எப்படிங்க சொல்லுவேன்? இந்த உண்மை தெரிஞ்சா அவனை நீங்க கொன்னே போட்டுருவீங்க. அதுக்காக தான் இந்த உண்மையை சொல்லாம இருக்கேன். அவனா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தானா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அவன் இப்படி பணத்துக்கு ஆசைப்பட்டு பண்றானே.
எங்க போயிட்டு வந்தா? என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், இவளை என்ன பண்ணலாம்?
என்ன சூர்யா, சோகமா இருக்கியா? கண்ணெல்லாம் கலங்குன மாதிரி இருக்கு. நான் வேணா சோகமா ஆர்ஆர் வாசிக்கட்டுமா? டன் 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 டடை டொடொடொடை.
ஏய் ஏய்
டென்ஷன் ஆகாத சூர்யா. என்னடா போனவ வரவே மாட்டான்னு நினைச்சோமே, இப்படி முழுசா திரும்பி வந்து நிக்கிறாளேன்னு ஷாக்கா இருக்கா? ஷாக்கு கொற, ஷாக்கு கொற.
ஏய், இங்க பாரு, அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்ல.
உனக்கு என்ன அதெல்லாம் புதுசா? நீ என்ன பல முறை வீழ்த்தணும்னு நினைக்கிறதும் அதை முறியடிச்சு ஜெயிச்சு மேல எழுந்து வரதும் பழக்கம் தானே, இல்ல சூர்யா?
ஏய், என்ன திமிரா ஓவரா பேசிக்கிட்டே போற?
எனக்கு திமிரெல்லாம் இல்ல சூர்யா. ஆனா நீதான் பாவம். நான் காணாம போனதும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப. ஆனா அது கொஞ்ச நேரம் கூட நிலைக்கல பாரு, உன் முகமே வாடி போயிருக்கு. என்ன சூர்யா, என்ன பேசுறதுனே தெரியலையா? வாயடிச்சு போய் நிக்கிற?
ஏய் ஆமாண்டி, நான் சந்தோஷம் தான் பட்டேன். கொஞ்ச நேரம் நீ காணாம போனதும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. மொத்தமா நீ என் வாழ்க்கையை விட்டு காணாம போயிட்டா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
நீ வேணா ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுபடியும் ஏமாந்து போகாத சூர்யா. அப்புறம் பாவம் உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இனிமே நானே நினைச்சா கூட இந்த வீட்டை விட்டு என்னால போக முடியாது.
நீ போக மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. ஆனா நான் உன்னை போக வைப்பேன். பூ போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கும் ஸ்வேதாக்கும் கல்யாணம்னு உறுதி ஆகும். அத பார்த்து நீ நொந்து போய் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏய், என்னடி சிரிக்கிற? இங்க பார், எங்க அம்மா வேண்டுதல் வீண் போகாது. அவங்க எவ்ளோ சாமி பக்தி உள்ளவங்கன்னு தெரியும்ல. அவங்க என் கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் இவ்ளோ பெரிய வேண்டுதல் செய்யறாங்க. நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்கும்டி. ஏய்,
ஐயோ ஐயோ, ஆமா ஆமா, நீ கரெக்டா தான் சொல்ற சூர்யா. உங்க அம்மா வேண்டுதல் கண்டிப்பா வீண் போகாது. நீ கவலையே படாத. அதே மாதிரி உனக்கும் எனக்கும் தான் இந்த கல்யாணம் நடக்கும். அத யாராலையும் மாத்த முடியாது.
ஏய்,
ஏய் சரி சரி சூர்யா, நீ இதே டென்ஷனோடயே இரு. நான் போய் நிம்மதியா தூங்க போறேன். ஏன்னா நாளைக்கு காலையில பொன்னி ஆண்டியோட வேண்டுதல் வேற இருக்கு பாரு. சீக்கிரமா எந்திரிக்கணும். குட் நைட், வரட்டா?
என்ன இவ போனவ திரும்பி வரமாட்டா, செத்து தொலைஞ்சிருவான்னு நினைச்சனே. இப்படி 100 மடங்கு தெம்போட வந்து பேசுறா. உண்மையாலே கோயிலுக்கு தான் போயிருப்பாளா? இல்ல எங்க போயிருப்பா? என்ன நடந்திருக்கும்? ஐயோ சூர்யா!
பவித்ரா,
ஆ வாங்க ஆண்டி.
இது பாரு, இது உனக்காக தான். ஆமா, இப்ப நீ எப்படி கூப்பிட்ட என்ன?
ஆண்டின்னு.
ஏய், அதான் இங்க யாரும் இல்லைல்ல, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சல்ல. வாய் நிறைய ஆசையா அத்தைன்னு கூப்பிடு. ம்
சரிங்க அத்தை.
ம் மருமகளே, இங்க பாரு. ஆ, இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா பாரு.
ஐயோ, எதுக்கு அத்தை இவ்ளோ புடவெல்லாம்?
எல்லாமே உனக்கு தான். இதை பாரு, நீ புள்ளத்தாச்சி பொண்ணு, கோயிலுக்கு போறோம், அழகா புடவை கட்டிட்டு லட்சணமா வா, சரியா?
நீங்க சொன்னா சரிதான் அத்தை.
ம், சரிதான் இல்ல? அப்போ உடனே உனக்கு பிடிச்ச புடவையா எடுத்து கட்டிக்கோ. எது பிடிச்சிருக்கு?
ப்ளூ.
ஆ, ப்ளூனா ரொம்ப பிடிக்குமா?
ம் ஆமா அத்தை.
சரி, நீ இதை கட்டிக்கோ, நான் வெளியில வெயிட் பண்றேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
ஆ.
அத்தை, இந்த புடவை எப்படி நல்லா இருக்கேனா?
ஐயோ, என் கண்ணே பட்டுடும், மகாலட்சுமி மாதிரி இருக்க. நீ உள்ள போயேன், போ. இங்க வா. ஐயோ, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. என்ன அழகா சிரிக்கிற. இது பாரு, இனிமே இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
ம், சரிங்க அத்தை.
கண்ணை மூடு.
எதுக்கு அத்தை?
கண்ணை மூடு.
ம்.
நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது, சரியா? கண்ணை திறக்காத, திறக்காம இரு. கண்ணை திறக்கவே கூடாது, சரியா? இப்ப திறந்து பாரு.
அத்தை, இது எப்படி அத்தை?
சந்துரு தான் நீ அடகு வச்ச கடைக்கு போய் திரும்ப வாங்கிட்டு வந்துட்டான்.
அத்தை, நீங்க எதுக்கு அத்தை இதெல்லாம்?
ஏய், என்ன வாய் நிறைய அத்தை அத்தைன்னு கூப்பிடுற? என் மருமகனி உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா?
எனக்கு எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றதுனே தெரியல அத்தை.
இது பாரு, இனிமே இந்த மாதிரி thanks, நன்றி இதெல்லாம் என்னை பார்த்து சொல்லவே கூடாது. ம், அத்தைக்கு கோவம் வந்துடும். ம்,
சரிங்க அத்தை, நான் எதுவுமே சொல்லல.
சரி, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா, உனக்கு ஏதாவது பண தேவைன்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம், சந்துரு கிட்ட கேட்டிருக்கலாம். எதுக்கு எங்ககிட்ட கேட்காம நகையை போய் அடகு வச்ச?
இல்ல அத்தை, ஏற்கனவே நீங்க எனக்கு நிறைய உதவி செஞ்சிட்டீங்க. இதையும் நான் எப்படி அத்தை கேட்கறது?
இதை பாரு, இனிமே இந்த மாதிரி தயக்கம்லாம் உனக்கு வரவே கூடாது. நான் உன்னோட மாமியார். நீ உரிமையா என்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம். கேட்கலன்னா தான் தப்பு. ம்
சரிங்க அத்தை.
ம் நானும் உனக்கு தனிப்பட்ட தேவை ஏதாவது இருக்குன்னு யோசிக்காம விட்டுட்டேன். இனிமே எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, சரியா?
உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை.
சரி, பூவும் கொண்டு வந்திருக்கேன், என் கையால வச்சு விடுறேன். பூவும் வச்சாதான் இன்னும் நீ அழகா இருப்ப. வா.
அத்தை.
அம்மா, எங்கேயாச்சும் அந்த நிலத்தை பத்தி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கிடைக்குமா?
கிடைக்கும் தான் நம்புறேன். பாப்போம். சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க. நான் உள்ள போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
சரிம்மா. சரிம்மா.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உட்காருங்க. சொல்லுங்கம்மா.
சார், எனக்கு ஒரு நிலத்தை பத்தின தகவல் வேணும். அது இப்போ யார்கிட்ட இருக்கு, இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்.
என்னம்மா, யார் நிலம், யார்கிட்ட இருக்குன்னு தெரியணும் உங்களுக்கு?
அது எங்களோட பூர்வீக நிலம்தான். 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த ஊரை விட்டு போயிட்டதால எங்க குடும்பத்தோட சொத்து நிலம்னு எதை பத்தியுமே தெரியாம போயிடுச்சு. எங்க குடும்பத்துல உள்ளவங்களும் இப்ப யாரும் இல்ல. அதனாலதான் என்னோட நிலத்தை பத்தி உங்ககிட்ட விசாரிச்சா ஏதாவது தகவல் கிடைக்குமேன்னு வந்தேன்.
சரி சரிம்மா, நிலத்தோட சிட்டா நம்பரு, பட்டா நம்பரு, சர்வே நம்பரு ஏதாவது சொல்லுங்கள்.
ஆனா அது எதுவும் இல்ல சார். ஆனா நிலம் அந்த கோயிலுக்கு அடுத்து களத்து மேடு இருக்கு பாருங்க சார், அங்கதான் சார் இருக்கு.
அட்ரஸ் வேணா சொல்றேன், அதை வச்சு பார்க்க முடியுமா?
நிலத்தோட சர்வே நம்பரு பட்டா நம்பர் இல்லாமல் எப்படிம்மா சொல்கிறது? பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, இது கூடவா தெரியாது?
அது இல்ல, ஏதாச்சும் வாய்ப்பு இருந்து பார்த்து சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி கம்ப்யூட்டரில் அது என்ன வரலம்மா, எல்லாம் பேப்பரில் இருக்குமா. நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க.
எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் இல்லையே சார். 25 வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போனது. பெருசா சொந்த பந்தம்னு யாரும் இல்ல.
அப்போ ஊரில் உள்ள பெரிய மனுஷங்க யார்கிட்டயாவது கேளுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. இங்கேருந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
Thanks sir, நான் வரேன்.
என்னம்மா, ஏதாச்சும் கிடைச்சதா? என்ன சொன்னாரு?
ஒன்னும் தேரலடி. சர்வே நம்பர், பட்டா இதெல்லாம் கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் நாம எங்க போறது?
ஷோ.
அம்மா, இந்த ஊர்ல நமக்கு சொந்தக்காரவங்க யாராவது இருந்தா அவங்க கிட்ட விசாரிக்கலாம்ல.
கடைசியில அதை தான் பண்ணணும். சரி வாங்க போலாம். வந்த வேலையாவது ஒழுங்கா செய்வோம்.
என்னம்மா சொல்ற?
கோயில்ல பொங்கல் வேற வைக்க போறதா சொன்னாங்கல்ல, அது முடிஞ்சதுன்னா அந்த பொன்னி அவ வேண்டுதல ஆரம்பிச்சிருவா. அதை ஏதாவது செஞ்சு தடுக்கணும்.
அம்மா, பொன்னி ஆண்டி ரொம்ப நல்லவங்கம்மா. அவங்களுக்கு போய் நாம இப்படிலாம் பண்றது தப்புமா.
வாய மூடுறியா? என்ன இதெல்லாம் நான் என்ன எனக்காகவா பண்றேன்? உங்களுக்காக தானே இதெல்லாம் பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு மருமகளா போகணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரி சரி, வாங்க போலாம்.
பவுனு, கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டியா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் பொன்னி.
அப்பா, ஐஷு பிரியாலாம் எங்கப்பா?
என்னம்மா இன்னும் ரூம்ப விட்டு வரலையாம்மா? ரெடி ஆயிட்டு இருக்காங்களோ?
ஐயோ
அம்மா, அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட போலான்னு கூப்பிட்டு இருந்தா சீக்கிரம் வந்திருப்பாங்க.
சும்மா இருடா.
நீ கோயிலுக்குள்ள கூப்பிட்டுருக்க, எப்படியும் எந்திரிச்சு ரெடி ஆகி வரதுக்கு இன்னும் 1 மணி நேரம் ஆயிடும். அதுக்குள்ள கோயில்ல பூஜையை முடிச்சிருவாங்க.
சும்மா இருடா. ஐஷு பிரியா சீக்கிரம் வாங்கடி,
அவங்க இப்போதைக்கெல்லாம் வரமாட்டாங்க.
தங்கச்சிமா, பெண் குழந்தைங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுதானே செய்யும். வரட்டும் விடுங்க.
அண்ணி, ஏன் இவ்வளவு அவசரமா சீக்கிரம் கிளம்பிட்டு கோயிலுக்கு தானே போறோம், மெதுவா போலாமே.
இல்ல, நீ ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. கோயில்ல பொங்கல் வேற வைக்கணும். இப்ப போனா தானே சரியா இருக்கும்.
என்னம்மா இங்க சத்தம்?
ஏண்டி கிளம்பி வரதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் கிளம்பி வர வேணாம்.
என்ன பொன்னி, பவித்ராவை காணுமே, எங்க?
வந்துருவா நீ.
இதோ பவித்ராக்காவே வந்துட்டாங்க.
என்ன இவ புடவையில வந்திருக்கா? ஸ்வேதா வராத நேரம் பார்த்து எல்லாரையும் மயக்கி கைக்குள்ள போட்டுக்கலான்னு பிளான் பண்றாளோ?